மன்னிக்க வேண்டும், நான் பல பேருக்கு அவருடைய பெயரை சொல்லவில்லை நினைக்கிறேன். புதுசாக வந்தவர்களுக்கு. அவர் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக கடமையாற்றியவர் பேராசிரியர் Karu Muthaiya அவர்கள். இப்பொழுது உங்களுக்கு அவருடைய உரை.
பெருமதிப்புக்குரிய தமிழ் எழுத்தாளர் இணைய தலைவர் திரு சிவபால் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற தமிழ் சான்றோர்களே, தலைவர் சொன்னது போல நான் சொந்த அலுவல்கள் காரணமாக இங்கே வந்திருந்தேன் வந்திருக்கிறேன். அடுத்த சனிக்கிழமை முப்பதாம் தேதி அன்றைக்கு நான் திரும்ப இந்தியா செல்லுகிறேன். இதற்கிடையில் என்னை அவர்கள் போன வாரம் ஜெயகாந்தனை பற்றி பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். பேசினேன். அன்றைக்கு அந்த கூட்டம் முடிகிற பொழுதே சில பேர் நான் இந்தியா திரும்புவதற்குள் இன்னொரு கூட்டத்தில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டால் நல்லது என்று கருத்து தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் வருவதாக ஒப்புக்கொண்டேன். அப்பொழுது எதை பற்றி பேசுவது என்கிற பொழுது சிறுகதைகளை பற்றி பேசுங்கள் என்று சொன்னார்கள். சிறுகதைகள் என்றால் நான் தனிப்பட்ட முறையில் ஒரு ஆசிரியரை எடுத்துக்கொள்ளாமல் தமிழ் சிறுகதையினுடைய மொத்தமான வளர்ச்சியையும் போக்கையும் அதில் அவ்வப்பொழுது ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களையும் மொத்தமாக ஒரு பனாரமிக் வியூ என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அப்படி ஒரு நீள் கண்ணோட்டமாக சொல்லலாம் என்று கருதி இருக்கிறேன். சிறுகதை என்பது உரைநடையில் இன்றைக்கு இருக்கிற வடிவத்தில் நமக்கு கிடைத்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதிகளில் தமிழை பொறுத்தவரை என்று சொல்லலாம். ஆங்கிலம் போன்ற மொழிகளில் ஏறத்தாழ பதினாறு அல்லது பதினேழாம் நூற்றாண்டில் அந்த வடிவம் கைவந்திருக்கிறது. ஆனால் ஒரு செய்தியை நாம் மறந்துவிடக்கூடாது. மனிதன் பேசத் தொடங்கி மொழியை கண்டுபிடித்து அந்த மொழியில் இலக்கியங்கள் என்று சிலவற்றை பதிவு செய்கிற பொழுது எழுது கருவிகள், அச்சுக்கருவிகள் போன்றவை இல்லாததனால் சுருக்கமாக சொல்லுவதற்கு செய்யுள் என்கின்ற அமைப்பை பயன்படுத்தினானே தவிர அந்த இலக்கியங்களில் பெரும்பாலும் கதை சொல்லுகிற போக்குத்தான் தொடக்கத்தில் இருந்து இருந்திருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அப்படி கதை சொல்லுகிற பொழுது இன்றைக்கு நாம் சொல்லுகிற சிறுகதை என்கிற இந்த செறிவான வடிவம் அன்றைக்கு இருந்ததா என்றால் இருந்தது. மிகச்சில இடங்களிலே இருந்தது. பல திருக்குறள்கள் நல்ல சிறுகதையாக காட்சியளிக்கின்றன. பல குறுந்தொகை பாடல்கள் நல்ல சிறுகதையாக காட்சியளிக்கின்றன. சில கலித்தொகை பாடல்கள் நல்ல சிறுகதையாக காட்சியளிக்கின்றன. அப்ப எது சிறுகதை என்ற இலக்கணத்தை நாம் தெரிந்து கொண்டால் இவை எப்படி சிறுகதையாக இருக்கிறது இன்றைய இலக்கணப்படியே என்று நாம் பார்க்கலாம். சிறுகதை என்பதற்குரிய இலக்கணத்தை உள்ளபடி பதினாறாம் நூற்றாண்டிலேயே ஆங்கிலத்தில் தான் அது தோன்றியது என்பதனால் ஆங்கில மொழி திறனாய்வாளர்கள் தான் அதை பற்றி அதிகமாக ஆய்வு செய்து இலக்கணங்களை எல்லாம் வகுத்து சொல்லியிருக்கிறார்கள். மூன்று செய்தி ஒரு சிறுகதையினுடைய இலக்கணத்திற்கு மூன்று செய்திகள் அடிப்படை. ஒன்று, அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு உணர்ச்சியை மையமாக வைத்து எழுதப்பட வேண்டும். ராமாயணம்னா அதுல எல்லாருக்கும் சகோதர பாசம் வந்து அறத்தை எப்படி காப்பாற்றுவது, தீமையை எப்படி அழிப்பது, இப்படி வாழ்க்கையினுடைய அனைத்து கூறுகளையும் பேசுவது காப்பியம் அல்லது நாவல். ஏதாவது ஒரு உணர்ச்சி அல்லது ஒரு நிகழ்ச்சி இதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை செறிவாக சொல்லுவது என்பது சிறுகதை. அதனுடைய முதல் இலக்கணம். இரண்டாவது இலக்கணம், ஒரு சிறுகதை என்பது பிரச்சனையை முன்வைப்பதாக இருக்கலாமே தவிர அதற்கு தீர்வை சொல்ல வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. பிரச்சனையை சொல்லிட்டு நம்ம கையில விட்டுற வேண்டியது தீர்வை. படிக்கிறவன் சிந்தித்து, ஆனா அந்த பிரச்சனையை சொல்லுகிற பொழுது இதற்கு தீர்வு, நல்ல தீர்வு என்பது இப்படித்தான் இருக்கலாம் என்பது போன்ற ஒரு சார்பு நிலையை எழுத்தாளன் காண்பிக்கலாம். ஆனால் தீர்வை அவனே சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அது நல்ல சிறுகதை இல்லை. அது ரொம்ப பேர் சாதாரணமா எழுதுறவங்க அப்படி எழுதுறாங்க. பழைய நம்முடைய நீதி கதைகள், பஞ்சதந்திர கதைகள், நம்முடைய ஈசாப் கதைகள், தெனாலிராமன் கதைகள் போன்றவை எல்லாம் அந்த தீர்வை கடைசியில் அதிலேயே சொல்லிடுவாங்க, இதுதான் நீதி என்பது போல. ஆனால் அப்படி சொல்லுவது அது என்ன, அந்த அப்ப அந்த சிறுகதை முடிஞ்சு போகுது. சிறுகதைங்கிறது முடிஞ்சு போகக்கூடாது. சிறுகதையினுடைய முடிவு என்பது வாழ்க்கை பற்றிய சிந்தனையின் தொடக்கமாக இருக்கணும். ஒரு சிறுகதையின் முடிவு என்பது வாழ்க்கை பற்றிய சிந்தனையின் தொடக்கமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற சிறுகதைகள் தான் இலக்கிய உலகத்தில் நிரந்தரமான இடத்தை பிடித்து தங்கி நிற்க முடியும். அப்படிப்பட்ட செய்தி அதற்குரிய இரண்டாவது இலக்கணம். மூன்றாவது இலக்கணம், சிறுகதையில் வர்ணனை என்பதற்கு அதிக இடமில்லை. பாத்திர படைப்பை பற்றியதாக இருந்தாலும், பாத்திரங்களினுடைய பண்பை பற்றியதாக இருந்தாலும் சரி, கதை நிகழ்கிற களத்தை பற்றியதாக இருந்தாலும் சரி, பக்கம் பக்கமா வர்ணிக்கப்படாது. வர்ணிச்சா அது சிறுகதை இல்லை. ஏனென்றால் அந்த சிறுகதை என்கிற அளவை அது மீறி மிஞ்சிவிடும் என்பது மட்டுமல்ல, அது எதுக்காக இதை வர்ணிக்கிறாங்கிறது ஆசிரியர் வாசகர்களுக்கு குழப்பமாகிவிடும். ஒரு ஆங்கில திறனாய்வாளன் மிக செறிவாக சொன்னான் இந்த செய்தியை. ஒரு சிறுகதையினுடைய தொடக்கத்தில் ஒரு அறை வர்ணிக்கப்படுகிற பொழுது அந்த அறையின் சுவரில் ஒரு ஆணியில் ஒரு துப்பாக்கி மாற்றப்பட்டிருக்கிறது என்று ஒரு வரி வருமேயானால் அந்த சிறுகதை முடிவதற்குள் அந்த துப்பாக்கி வெடிக்க வேண்டும். வெடிக்கவில்லை என்றால் அந்த துப்பாக்கியை வர்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று அந்த திறனாய்வாளன் குறிப்பிடுகிறான். அதனால வர்ணனை என்பதுல நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாவல்னா வர்ணிச்சுக்கிட்டே போகலாம். ஒரு அறையை சொல்லுகிற பொழுது அந்த அறையினுடைய எல்லா பகுதிகளையும் அங்குலம் அங்குலமாக வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். ஏன்னா நாவல்ங்கிற களம் வேற, சிறுகதையினுடைய களம் செறிவானது. சிறுகதைக்கு ரொம்ப முக்கியமான இலக்கணமே செறிவு தான். அதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு எழுத்தும் தேவையானது. அந்த ஆசிரியர் சொல்ல வருகிற பிரச்சனை அல்லது உணர்ச்சிக்கு அது தேவையானது என்று இருக்குமே ஆனால் அந்த சிறுகதைகள் வாசகர் மனத்தை பாதிக்கும். அதனால இது மூன்று தான் சிறுகதைக்கு இலக்கணம். ஒரு நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும், முடிவில் தீர்வு சொல்லக்கூடாது, வர்ணனைகளில் தேவையானது மட்டுமே வர்ணிக்கப்பட வேண்டும். இந்த இலக்கணத்தோடு கூடியதாக நம்முடைய பழைய தமிழ் இலக்கியங்களில் மிகச் சிலவற்றை நாம் காண முடிகிறது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், உங்களுக்கு தெரிந்ததுதான். கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும், ஒரு திருக்குறள். இதுல சொல்லப்பட்டிருக்கிறது வீரத்தின் காரணமாக வருகிற பெருமிதம் என்கிற உணர்ச்சி, வேற எதுவும் இதுல இல்லை. இப்ப அவர் என்ன சொல்லுகிறார்? ஒரு வீரன் தன்னுடைய கையில் இருந்த வேல்களை எல்லாம், அந்த காலத்து போருக்கு போகிற பொழுது ஒரு வீரனுக்கு பத்து வேல் இருபது வேல் என்று வழங்கப்படும். அவற்றை எடுத்துக்கொண்டு அவன் போகிறான். ஒவ்வொன்றையாக எதிரி மீது, எதிரியுடைய யானைப்படை மீது, குதிரைப்படை மீது எல்லாம் செலுத்திக் கொண்டே வருகிறான். அவனிடம் அந்த கடைசி வேலை அவன் ஒரு யானையின் மீது செலுத்தி விட்டான். செலுத்தி விட்டு உடனே வீட்டுக்கு போயிட முடியாது, வேலை தீர்ந்து போச்சுன்னு. போர் முடிஞ்சாதான் போகலாம். அப்ப மறுபடியும் அவன் போர்க்களத்தில் இருக்கிற பொழுது எதிரே இன்னொரு வீரனோ அல்லது யானையோ ஏதோ ஒரு எதிரி வருகிறான். இப்ப அவன் என்ன செய்யறதுன்னு ஒரு கணம் அவனுக்கு திகைப்பு வருகிறது, அச்சம் வரவில்லை, திகைப்பு வருகிறது. ஏன்னா கையில ஆயுதம் இல்லை. அப்படி நினைக்கிற பொழுது பார்த்தானா அவன் உடம்புல ஒரு வேல் குத்தி நிற்கிறது. ஏற்கனவே எதிரி எறிந்த வேல் ஒன்று அவன் உடம்பில் பாய்ந்து பாதி உடம்பிற்குள்ளும் பாதி வெளியிலுமாக நின்று கொண்டிருக்கிறது. ஆகா, எனக்கு ஒரு ஆயுதம் கிடைத்து விட்டது என்று அந்த வேலை கையிலே பறித்து கொண்டு ஒரு வெற்றி களிப்பான சிரிப்போடு எதிரியை எதிர்கொண்டான். இது அந்த குறள். இதுல எதிரி யாருன்னு சொல்லல, கடைசி வேலை அவன் செலுத்தியது களிற்றின் மீதுன்னு சொன்னாரே தவிர இப்ப வர்றது மனுஷனா யானையா சொல்லல. இந்த வேல் உடம்புல இருக்கிறது அவனுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல. அவ்வளவு வீரமா அவன் போரிட்டு இருக்கிறான். வீரம் என்கிற உணர்ச்சி அவனை உடம்பில் ஒரு வேல் தைத்து நிற்கிறது என்பதை கூட மறக்க வைத்து விட்டது. கையில வேல் இல்லைன்ன பிறகுதான் உடம்புல தைச்சிருக்கிற வேலே அவனுக்கு தெரியுது, அதை பற்றிய உணர்வே அவனுக்கு வருகிறது. அதை பறித்துக் கொள்கிறானா? பறித்துக் கொண்ட உடனே நகும் என்று முடித்தார். அந்த வேலை வைத்து எதிரியை வென்றான்னு அவர் முடிக்கல. அதுதான் நான் சொன்னேன், பிரச்சனைக்கு தீர்வை சொல்லல அவரு. இப்ப பிரச்சனை என்ன? வீரம். அவனுக்கு வீரம் எவ்வளவு இருக்கிறது? கையில ஆயுதம் இல்லை என்றாலும் அச்சம் வராத அளவுக்கு வீரம் இருக்கிறது. கையில் இருக்கிற ஆயுதம் எல்லாம் தீர்ந்து இனி ஆயுதம் தேவை என்று நினைக்கிற வரை உடம்பை காயப்படுத்தி நிற்கிற வேலும் அவனுக்கு தெரியாத அளவுக்கு அவனுக்கு வீரம் இருக்கிறது. அந்த வேலை கையிலே எடுத்தவுடன் எனக்கு ஆயுதம் கிடைத்து விட்டது, இனி யார் எதிரியாக வந்தாலும் என்னால் வெல்ல முடியும் என்கிற பெருமிதம் இருக்கிறது. படை செருக்கு என்கிற அதிகாரத்தில் வருகிற குறள் இது. அதனால ஒரு குறள் நல்ல சிறுகதைக்குரிய செறிவோடு அமைந்திருக்கிறது. இது மாதிரி குறுந்தொகையில பல பாடல்கள் இருக்கின்றன, கலித்தொகையிலே பல பாடல்கள் இருக்கின்றன. எல்லா பாட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லா பாட்டிலையும் கதை சொல்லுகிற போக்கு இருக்கலாம். ஆனால் அந்த சிறுகதைக்குரிய இலக்கணமாக செறிவும் அந்த உணர்வு பெருமிதமும் தீர்வை நம் கையில் விட்டு விடுகிற போக்கும் மிகச்சில இடங்களில் கிடைக்கும். இப்படி கிடைக்கின்ற பழைய சிறுகதைகளினுடைய போக்கு பின்னாலே உரைநடை இலக்கியம் வருகிற பொழுது அந்த உரைநடை படைப்பாளர்களுக்கு தோன்றுகிறது. உள்ளபடி அவங்க வெளிநாட்டு இலக்கியங்களை பயின்றவர்கள் பயின்றவர்கள் தான் நல்ல சிறுகதைகளை பின்னால் எழுத ஆரம்பித்தார்கள். தமிழை பொறுத்தவரை சிறுகதையினுடைய தொடக்கம் என்று சொன்னால் வீரமாமுனிவர் எழுதிய பரமார்த்த குருகதையை சொல்லுவாங்க. உரைநடையில வந்த முதல் சிறுகதை.